கவனி, இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா ஐந்தாம் வகுப்பு வடிவியல்ல கனசதுரம் அதன் பண்புகள். கனசதுரமா அதன் பண்புகள். ஃபர்ஸ்ட் கனசதுரம் நம்ம பள்ளிக்கூடத்தில் எது எது இருக்குன்னா, இது கனசதுரம். இது என்னது? கனசதுரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் கனசதுரம். அப்புறம் இதுவும் என்னது? கனசதுரம். இப்போ இத இந்த வடிவத்தை என்ன சொல்றோம்னா முப்பரிமாண வடிவம்ன்றோம். என்னது? முப்பரிமாண வடிவம். என்ன வடிவம்? வடிவம். அப்போ கனசதுரத்தோட ஃபர்ஸ்ட் பண்பு வந்து முப்பரிமாண வடிவம். சரியா? அப்போ இந்த கனசதுரத்துல எல்லா பக்கங்களும் சமமா இருக்கும். எல்லா பக்கங்களும் சமமா இருக்கும். சதுரத்துல பார்த்தோம், சதுரத்துல நாலு பக்கம் சமன்றோம் இல்லையா? அதே மாதிரி இந்த கனசதுரத்துல எல்லா பக்க அளவுகளும் சமமாக இருக்கும். இப்போ இந்த கனசதுரத்துல இந்த பகுதிக்கு முகம்னு பேரு. இந்த பகுதிக்கு என்னன்னு பேரு? முகம். இந்த பகுதி என்னது? முகம். இப்போ எத்தனை முகம் இருக்குதுன்னு பார்க்கலாமா? பாரு, இங்க ஒரு முகம், இங்க ஒரு முகம், ரெண்டு, பின்னாடி ஒன்று மூணு, இங்க நாலு, இங்க அஞ்சு, இங்க ஆறு. அப்போ கனசதுரத்துக்கு எத்தனை முகம்? ஆறு முகம். சரியா? அப்புறம் அடுத்தது வந்து விளிம்புகள். விளிம்புகள்னு எதை சொல்றோம்னா இந்த பகுதியை என்னன்னு சொல்றோம்? விளிம்புகள் சொல்றோம். அதாவது இப்போ ரெண்டு புத்தகத்தை எடுத்து இப்படி வைக்கிறோம்னு வச்சுக்கோ. இப்படி வைக்கிறோமா? இந்த நீட்டா இருக்கு இல்லையா இந்த பகுதி, அதை வந்து விளிம்பு. யாரு யார் கை காமிக்கிறது விளிம்பு எதுன்னு? கிட்ட வந்து கை காமிக்கிறது யாரு?
ஆ சார்.
ஓட சரி, ஓடி ஓட சீக்கிரம். இப்போ எதை விளிம்புன்றோம்?
இது சார்.
எங்கிருந்து எது வரைக்கும்?
இங்கிருந்து இது வரை சார்.
அங்கிருந்து அது வரைக்கும் விளிம்பு. புரியுதா? அப்போ அதே மாதிரிதான் என்னது இந்த முப்பரிமாண கனசதுரத்துலயும் விளிம்புகள் எத்தனை இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ இதை விளிம்புன்றோம் இல்லையா? இப்போ என்னலாமா? ஒரு விளிம்பு, ரெண்டு விளிம்பு, மூணு விளிம்பு, நாலு விளிம்பு. சரியா? இங்க மேல் பக்கம் நாலு, அப்புறம் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஆச்சா? எவ்வளோ ஆச்சு? எட்டு. இப்போ ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்ப எத்தனை விளிம்புகள்? பன்னெண்டு விளிம்புகள் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் முகம் பார்த்தோம், ஆறு முகம், பன்னெண்டு விளிம்புகள். இப்போ முனை. முனை என்னன்னா கூரா இருக்கு, மூக்கு மாதிரி கூரா இருக்கிறது தான் முனை இல்லையா? இது முனை. இந்த முனை வச்சுச்சா என்ன வரும்னு சொன்னேன்?
ரத்தம் வந்துடும். இந்த முனை வச்சு அடிச்சா நம்மளுக்கு காயம் வந்துடும். ஆனா இப்ப மூஞ்சி வச்சு அடிச்சா அவ்வளவா காயம் வராது. இப்படி அடிச்சா காயம் வருமா? இப்படி அடிச்சா காயம் கம்மியா வரும். ஆனா முனையை வச்சு அடிச்சா காயம் அதிகமா வரும். அதான் கூரா இருக்கும் முனை. முனை எப்படி இருக்கும்? ஆ, ரத்தம் கூட வரும், கூரா இருக்கும். அப்ப இந்த கனசதுரத்துக்கு எத்தனை முனை இருக்குன்னு பார்த்தோம்னா எல்லாம் ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு முனைகள். எத்தனை முனைகள் இருக்கு? ஆறு முனைகள். சரி, இப்ப இதை எழுதலாமா? கனசதுரத்துக்கு ஃபர்ஸ்ட் முகம். எத்தனை முகம்? ஆறு முகம். முனை எத்தனை? பன்னெண்டா? முனை எத்தனை? எட்டு. அப்போ அடுத்தது விளிம்பு. எத்தனை விளிம்பு? பன்னெண்டு. அப்போ விளிம்புன்னு சொல்லக்கூடாது. பன்னெண்டு வந்து விளிம்புகள். பன்னெண்டு விளிம்புகள், எட்டு முனைகள், ஆறு முகங்கள் இல்லையா? அப்போ இது கனசதுரத்துக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் கனசதுரம் வந்து ஒரு முப்பரிமாண உருவம். முப்பரிமாண உருவம். அனைத்து பக்கங்களும் என்னது? சரியா? அனைத்து பக்கங்களும் சமம். அப்ப கனசதுரத்தின் பண்புகள் என்னன்னா ஆறு முகங்களை கொண்டது, எட்டு முனைகளை கொண்டது, பனிரெண்டு விளிம்புகளை கொண்டது. அது இல்லாம இது முப்பரிமாண உருவம். அனைத்து பக்கங்களும், அனைத்து பக்கங்களும் வந்து இந்த பக்கம் அனைத்து பக்கங்களும் சமம். இதுதான் கனசதுரத்தின் என்னது பண்புகள். சரியா? அடுத்தது நம்ம கன செவ்வகம் பார்க்கலாம். பார்க்கலாமா? இப்போ நம்ம அடுத்தது கனச்செவ்வகம், அதனுடைய பண்புகளை பார்க்கலாம். இப்போ நம்ம கனசெவ்வகம் அதன் பண்புகளை பார்க்கலாம். கனசெவ்வகத்துக்கு நம்ம ஸ்கூல்ல என்னென்ன இருக்குன்னா இது ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த டஸ்டர் இதுவும் கன செவ்வகம். அதே மாதிரி இந்த எண்டப்பாவும் கன செவ்வகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்பட்டியும் கன செவ்வகமாக இருக்கு. இப்போ சதுரத்துக்கு பார்த்த மாதிரியே இதுக்கும் பார்க்கலாம். முகம்ன்றது இதுதான் சொல்லிக்கிறோம். முகம் தட்டையாக அழகாக இருக்கும் நம்ம மூஞ்சி மாதிரி. அப்போ எத்தனை முகம் இருக்குதுன்னு பார்த்தா கனச்செவ்வகத்துக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு முகம். ஆறு முகம் இருக்கா? அதே மாதிரி முனைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. மேல நாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, கீழே நாலு முனைகள்.
அப்போ விளிம்புகள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
நாலு.
சதுரத்துக்கு மாதிரியே இதுக்கு விளிம்புகளும் என்னது பன்னெண்டு இல்லையா? ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாமா நாம?
Yes sir.
அப்போ ஆறு முகம், எட்டு முனை, பனிரெண்டு விளிம்புகள். அது இல்லாம இது வந்து ஒரு முப்பரிமாண உருவம். இது வந்து முப்பரிமாண உருவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதுரத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது ஒரு பக்கம் நீளமா இருக்கும், ஒரு பக்கம் கம்மியா இருக்கும். நீள அகலத்தை கொண்டது. இப்போ நாம உங்க கிளாஸ்ல தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா எதிர் எதிர் பக்கங்கள் சமமா இருக்கும். சதுரத்துக்கு எல்லா பக்கங்களும் சமம்னு சொன்னோம்ல, பார், இது ஒரு அளவுக்குது, இது ஒரு அளவுக்குது, இது ஒரு அளவுக்குது இல்லையா?
Yes sir.
மூணு அளவு வந்துடுதா? அப்போ இது வந்து சதுரம் மாதிரி எல்லாமே ஒரே அளவு கிடையாது. ஆனா எதிர் எதிர் பக்கங்கள் சமமா இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமா இருக்கும். இருக்குதா? இந்த பக்கமும் இந்த பக்கம் ஒரே மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம். அப்போ என்ன எழுதணும்? எதிர் பக்கங்கள்
சமம்.
சமம். ஓகேவா? இதுதான் கன செவ்வகத்தின் பண்புகள். புரியுதா?
Yes sir.
ஆறு முகம், எட்டு முனை, பன்னெண்டு விளிம்புகள், முப்பரிமாண உருவம். இதனுடைய எதிரெதிர் பக்கங்கள் வந்து சமம்.
சமம்.
இப்ப யாருன்னா வந்து சொல்றீங்களா? நான் என்ன சொன்னோம் சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது சொல்றீங்களா? ஆ, எவ்வளவு தெரிஞ்சு நிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். யார் வர்றத?
சதுரங்களின் அனைத்து பக்கம் பக்கங்கள்.
சரி, சதுரத்துக்கு எத்தனை முகங்குது சொல், காமி பார்க்கலாம்.
முகம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு.
ம், ஆறு. முனைகள் எத்தனை இருக்குது சாமி பார்க்கலாம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
ம், எட்டு முனைகள். இப்போ விளிம்புகள் எத்தனை என்ன பார்க்கலாம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
ம், இப்போ எத்தனை விளிம்புகள்?
பன்னெண்டு விளிம்பு.
பன்னெண்டு விளிம்புகள். சரியா? எல்லாம் சொல்லிட்டீங்களா? இது அனைத்து பக்கமும் சமமா சமம் இல்லையா?
அனைத்து பக்கமும் சமம் சார்.
ம், வெரி குட். என்னதுடா குட்டியா
அனைத்து சதுரங்கள்.
இது என்னதுன்னு கேட்டேன். அது என்னன்னு சொல்றோம்? ஆ, இது என்ன சொல்றோம்?
கனச்சவகம்.
என்னதுடா குட்டி இது?
கனச்சவகம்.
இதுக்கு எத்தனை முகங்குது காமி?
ஒன்று, ரெண்டு, மூணு.